இன்றைக்கு உச்சநீதிமன்றத்திலே தமிழக வெற்றிக் கழகம் வழக்கிலே CBI என்கொயரிக்கு உத்தரவிட்டு தீர்ப்பளித்தது மிகவும் வரவேற்கக்கூடியது. இதே கருத்து தான் Desiya Makkal Sakthi Katchi ஆரம்ப காலத்திலிருந்தே கேட்டுக்கொண்டு வருகிறது நீதிமன்றங்களை. ஏன்னா தமிழகத்தில் CBI வேணும்னா தமிழக அரசு தான் அதற்கு உத்தரவிட வேண்டும் என்கின்ற பட்சத்தில் உயர் நீதிமன்றமோ உச்ச நீதிமன்றமோ தலையிட்டு தேவைப்பட்டால் உத்தரவிடலாம் என்று சட்டம் சொல்லுகிறது. அதன் அடிப்படையில் தான் வழக்கு தொடுத்தோம். மதுரை உயர் நீதிமன்றம் அப்போ அவசர கதியாக வந்துவிட்டீர்கள், இவ்வளோ சீக்கிரம் காவல்துறையின் மீது உங்களுக்கு நம்பிக்கை இழப்பதற்கு காரணங்கள் தெரியவில்லை, அதனால் இந்த வழக்கை இப்பொழுதைக்கு நாங்கள் விசாரிக்கவில்லை என்று தள்ளுபடி செய்தார்கள். ஆனால் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் நாங்கள் சொன்ன கருத்துக்களை எல்லாம் மனதிலே கொண்டு பல்வேறு கருத்துக்கள் அதில் அடங்கியுள்ளது. எங்களுடைய வழக்கையும் அங்கே இடம்பெற்றுள்ளது. 27563 அந்த வழக்கின் எண், அதனுடைய நம்ம பிரேயரையும் அங்கே கருத்தில் கொண்டு இன்னைக்கு உச்சநீதிமன்றம் CBI enquiry தேவை, ஏன்னா ஒரு நியாயமான விசாரணை தேவை. ஏன்னா இதில் காவல்துறையினுடைய பங்களிப்பும் உள்ளது, தவறுகளும் உள்ளது. அதையெல்லாம் விசாரிப்பதற்கு காவல்துறையே தன் மீதுக்கு விசாரணை செய்ய முடியாது, இதுதான் கருத்து. ஆனால் ஆளும் கட்சியின் அராஜக போக்கிற்கு சொல்ல வேண்டும் என்றால் அவசர கதியாக அங்கே மதுரை நீதிமன்றம் விசாரித்துக் கொண்டிருக்கும் போது இங்கே ஒரு வழக்கு தாக்கல் படுகிறது. அது பொதுநல வழக்காக தான் இருக்க வேண்டும், SOP, அதாவது ஸ்டாண்டிங் ஆபரேட்டர் ப்ரொசீஜர்ஸ் கேட்டு. ஆனால் அதில் நீதிபதி SITக்கு உத்தரவிடுகிறார். இதுவே முரண்பாடுகள், சட்டத்திற்கு புறம்பாக தான் செய்துள்ளார். அதில் மாற்று கருத்து கிடையாது. அதில் பல்வேறு கருத்துக்கள் இன்னைக்கு வலைதளங்களில் நீதிபதிகளை பற்றியும் நீதியை பற்றியும் விமர்சிக்கப்பட்டு வருகிறது. அது தனிப்பட்ட விவகாரங்கள். ஏன் பயப்பட வேண்டும் CBI கண்டு? இதுதான் ஒரு முக்கியமான கேள்வி நம்ம கேட்க வேண்டியது. CBIயும் ஒரு விசாரணை ஆணையம், அனைத்தையும் அவர்களும் சரியாக செய்து விடுகிறார்களா என்றால் இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம இன்னைக்கு பார்க்குறோம், மூத்த வழக்கறிஞர் சங்கர் சுப்பு அவருடைய மகன் கொலை வழக்கு CBI தான் விசாரிச்சது. இது வரைக்கும் ஒரு தீர்வும் கிடையாது. வக்கீல்களை அடித்தது நீதிமன்றத்திலே உள் சென்று காவல்துறை அடித்து மிதித்தது CBI தான் விசாரிக்கின்றது, ஒரு தீர்ப்பும் கிடையாது. இதெல்லாம் ஒரு சாபக்கேடுகள், நாட்டினுடைய விசாரணை அமைப்புகள் மீதுள்ள கரும்புள்ளிகள். நேர்மையாக நடக்க வேண்டும். அதற்காகத்தான் உச்சநீதிமன்றம் இந்த வழக்கில், இது it's special case, அவர்கள் நாங்கள் Pooja Pal versus Union of India என்கின்ற சட்டத்தில் பொதுமக்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்த வேண்டிய சூழல்ல வழக்கு விசாரிக்க வேண்டும், காலதாமதம் ஏற்பட்டாலும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதை தான் குறிக்கோளாக முன்னெடுத்து காட்டினோம் நீதிபதிகள். நீதிபதி அவர்களும் என்னுடைய வழக்கை பார்த்தீர்களா என்றால் நிச்சயம் அதிலேயே அடங்கியுள்ளது என்று சொன்னோம். அப்போதான் எதிர்த்தரப்பு அரசு சார்பில் வினய் கட்டியார் வர்சஸ் வெஸ்ட் பெங்கால் அந்த வழக்கு சுட்டி காட்டினார்கள். அதில் when CBI should be enquired அப்படின்றதுக்கு ஒரு சொல்லப்பட்டிருக்கிறது. எக்ஸப்ஷனல் கேசஸ் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதையே தான் உச்சநீதிமன்றத்திலே அபிஷேக் சிங்வி இதை குறிக்கோள் காட்டி வாதிட்டார். அதில் சொல்லப்பட்டது எக்ஸப்ஷனல் கேசஸ். இது வந்து ஒரு எக்ஸப்ஷனல் கேஸ் தான், ஒரு சாதாரணமாக நடக்கல. இதில் பல்வேறு குற்றங்கள் சொல்லப்படுகிறது பல்வேறு தரப்பினர் மீதும். அங்கே இருந்த ஒரு முக்கிய புள்ளி, ஒரு அரசியல் புள்ளி, காழ்ப்புணர்ச்சி, ஒரு சூழ்ச்சியின் காரணமாக நடந்திருக்கலாம். சிலர் கத்தியை கொண்டு வந்ததாக சொல்லப்படுகிறது, ஆம்புலன்ஸ் சென்றிருக்கிறதாக சொல்லப்படுகிறது. ஆர்கனைசர்ஸ், அதாவது தவெக கட்சியும் சர்வ காலதாமதம் கொண்டு வந்து வேணுமெனே செய்தது மாதிரி எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இப்படி பல்வேறு வகையான குற்றங்கள் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. காவல்துறை ஏற்கனவே அதிமுகவிற்கு இந்த இடத்தை கொடுக்காமல் இப்பொழுது மட்டும் கொடுக்க வேண்டிய அவசியம் என்னன்ற ஒரு கேள்வியும் அங்கே இருக்கிறது. 4 மணி 5 மணி நேரத்துக்குள்ள அத்தனை பிண ஆய்வுகளும் மருத்துவர்கள் முடித்து வைத்து விட்டார்கள். பிண ஆய்வு செய்து இரவோடு இரவாக அவர்களுக்கு கொடுத்து விட்டார்கள். இப்படி பல்வேறு சந்தேகங்களை எழுப்பக்கூடிய நிலையில இந்த வழக்கு it's an exceptional case of வழக்கு. நார்மல் ஒரு கொலை வழக்கோ ஒரு குற்றவியல் வழக்கோ பாலியல் வழக்கோ கிடையாது. It's a special exceptional cases. இதில் 9 குழந்தைகளும் எந்த தவறும் இந்த மண்ணிலே பிறந்ததை தவிர அவர்கள் வேறு எந்த தவறும் செய்யாதவர்கள். அவர்களுடைய மரணமும் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். இது போன்ற நிகழ்வுகள் வரக்கூடாது. அதற்காக ஒன் மேன் கமிஷனை அமைத்து விட்டோம் என்று அரசு சொல்லுவது தன்னுடைய பங்கையிலிருந்து தங்களுக்கான பங்கு எதுவுமே இல்லை என்று தப்பித்துக் கொள்வதற்காகத்தானே ஒழிய அவர்களுக்கு பங்கு உள்ளது என்பதை மறந்துவிடக்கூடாது. அவருடைய தவறும் இருக்கிறது. தவறு இருந்தால் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதை நான் சரி செய்து விடுகிறேன், இது தவறு ஏற்பட்டு விட்டது என்று முதலமைச்சர்கள் ஏற்றுக்கொண்டிருக்க வேண்டும். இப்போ உச்ச நீதிமன்றம் தலையிலே கொட்டியது. இப்பொழுது அவர் உணர வேண்டும். இப்பொழுது அவர் தன்னிச்சையாக நான் பதவியை ராஜினாமா செய்கின்றேன், எனக்கு வெட்கக்கேடு என்று மது தண்டவதே ஒரு ரயில் விபத்து ஏற்பட்டதற்கு ராஜினாமா செய்து சென்று உள்ளார். அப்பேற்பட்ட தலைவர்கள் போல நீங்களும் இதற்கு பொறுப்பேற்று அரசியல் சூழ்ச்சியாக இதை தவெக பிரச்சாரம் செய்யக்கூடாது, அரசியல் சூழ்ச்சியாக அதிமுக பிரச்சாரம் செய்யக்கூடாது, யாரும் பிரச்சாரம் செய்யக்கூடாது என்கின்ற சூழல்ல வழக்குகளை எல்லாம் நகர்த்தி கொண்டு சென்றீர்கள். உங்களுக்கு தலையில குட்டுவது போல் இந்த வழக்கு அமைந்துள்ளது. நீங்களும் பொறுப்பேற்றுக் கொண்டு தன்னிச்சையாக வெளிப்படையாக மக்களை சந்திக்க நான் தயார், தவறு நடந்துவிட்டது, இந்த தவறுக்கு நானே பொறுப்பு என்று ராஜினாமா செய்யுங்கள். இதுதான் Desiya Makkal Sakthi Katchiயுடைய கோரிக்கையாக உங்கள் முன்னே வைக்கின்றேன்.